நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இஸ்ரேலை என் சார்பாக ஆளப்போகின்றவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார் என்கிற மீகா இறைவாக்கினரின் வார்த்தைகளை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிறோம். இஸ்ரேல் என்கிற அடையாளமாயிருக்கிற நம்மை ஆளப்போகிற ஆண்டவர், அவரிடத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து அவரே நம் அரசர், அவரே நம் மீட்பர், அவரே நமக்கு எல்லாமாய் இருக்கிறார். நம்பிக்கையோடு பாடி புகழ்வோம்.
கடவுளே எம்மை மீட்குமாறு உமது முக ஒளியை காட்டியருளும். கடவுளே எம்மை மீட்குமாறு உமது முக ஒளியை காட்டியருளும்.
திருப்பாடல் என்பது நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. கடவுளே எம்மை மீட்குமாறு உமது முக ஒளியை காட்டியருளும் என்கிற இந்த வார்த்தைகளை நாம் பாடி புகழுகிற போது கடவுளுடைய மீட்பு மட்டுமே நம்மை தொடர்ந்து வருகிறது என்பதை உணர்ந்தவர்களாக நாம் பாடி புகழ்வோம்.
கடவுளே எம்மை மீட்குமாறு உமது முக ஒளியை காட்டியருளும். கடவுளே எம்மை மீட்குமாறு உமது முக ஒளியை காட்டியருளும்.
இஸ்ரேலின் ஆயரே செவிசாயும், கெருபுகளின் மீது வீற்றிருப்பவரே ஒளிர்ந்திடும், உமது ஆற்றலை கிளர்ந்தெழச் செய்து எம்மை மீட்க வாரும் என்கிற இந்த வரிகளை நாம் பாடுகிற போது ஆண்டவரை வரவேற்கிற இனமாக நாம் இருக்கிறோம் என்று அடையாளப்படுகிறது.
எத்தனையோ பேர் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் யாரெல்லாம் ஆண்டவரை வரவேற்கிறார்களோ அவருடைய மாட்சியை உரைத்து அவருடைய மேலான பெருமைகளை சொல்லி அவரை வரவேற்கிற பிள்ளைகள் பேறு பெற்றவர்கள். கடவுளை வரவேற்கிறவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார்.
கடவுளே எம்மை மீட்குமாறு உமது முக ஒளியை காட்டியருளும். கடவுளே எம்மை மீட்குமாறு உமது முக ஒளியை காட்டியருளும்.
ஆண்டவர் எதற்காக நமக்கு இறங்கி வர வேண்டும் என்ற வார்த்தைகளை நாம் கேட்கிற பொழுது அவர் இந்த திராட்சை கொடி மீது பரிவு காட்ட வல்லவராயிருக்கிறார். உமது வழக்கை நட்டு வைத்த கிளையை உமக்கென்ன நீர் வளர்த்த மகவை காத்தருளும் என்கிற வார்த்தையின்படியாக யாரெல்லாம் அந்த திராட்சை செடியோடு கொடியாக இணைந்திருக்கிறார்களோ அவர்களை அவர் பாதுகாக்கிறார். இதோ இந்த நற்கருணை என்கிற கொடியின் வழியாக ஆண்டவர் என்கிற செடியோடு இணைந்திருக்கிற உங்களை அவர் ஆசீர்வதிக்கிறார். உங்களுடைய கவலை கண்ணீரை அவர் மாற்றுகிறார். நன்றியுள்ள உள்ளத்தோடு ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.
கடவுளே எம்மை மீட்குமாறு உமது முக ஒளியை காட்டியருளும். கடவுளே எம்மை மீட்குமாறு உமது முக ஒளியை காட்டியருளும்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உமது வலப்பக்கம் இருக்கும் மனிதரை உமது கை காப்பதாக என்கிற வார்த்தையின்படியாக ஆண்டவரே, மானிட மைந்தராயிருக்கிற எங்களை நீர் உம்முடைய இரக்கத்திலே தாங்கி வழி நடத்தி அருளும். எமக்கு வாழ்வளித்தருளும் ஆண்டவரே. வாழ்வளிக்க வல்லவராயிருக்கிறவர் நீர் ஒருவரே என்பதை அறிந்து உம்முடைய கரங்களில் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் நாங்கள் எடுக்கிற எல்லா மகிமைக்குரிய காரியத்தையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமம் எங்களில் மகிமை அடைவதாக. ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.